Hi friends, welcome to my channel. இன்னைக்கு ஒரு புது movie பார்க்கலாம் வாங்க. வீடியோ கிளிக் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க மூவிக்குள்ள போகலாம். இவங்க தான் இந்த மூவியில் ஹீரோயின். இவங்க வந்து சைனீஸ் யூனிவர்சிட்டி தான் வந்து டாப் யூனிவர்சிட்டி. அங்கே என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் வந்து இவங்க பாஸ் ஆகி டாப் ரேங்க் வாங்கியிருப்பாங்க. அவங்க அம்மா வந்து நான் ரொம்ப சாட்டிஸ்ஃபையாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. இத்தனை நாளாக உன்னை வளர்த்ததுக்கு நல்லா இது வாங்கி கொடுத்துட்டு, ஆனால் இதை வந்து உன் தங்கச்சிக்காக விட்டு கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. இதான் வந்து அவங்க அப்பாவுமே வந்து தங்கச்சிக்காக விட்டு கொடுத்துருப்பாங்க. இது என் லைஃப்னு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அவன் பிரதர் சொல்லுவான், நீ வந்து இல்லீகல் சைல்டு, உன்னை இத்தனை வருஷமா நாங்கள் வளர்த்துருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஹீரோயின் வந்து ஒரு மாதிரி இருக்கும், என்னடா அது நான் இத்தனை வருஷமா நான் இதுக்காக தான் ஆசைப்பட்டேன்னு உங்களுக்கு தெரியாதான்பாங்க. பரவாயில்ல, எதா இருந்தாலும் பரவாயில்ல, இத்தனை வருஷமா நான் உங்களை பொண்ணு மாதிரி வளர்த்துட்டு ஒழுங்கா திருப்பி கொடுத்துரு என் பொண்ணுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. பிரதர் சிஸ்டர் யாருமே வந்து ஹீரோயின் வந்து புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. அதனாலதான் இவ தான் அவ தங்கச்சி. அவ வந்து சிஸ்டம்ல போய் மாத்தி அந்த சர்டிபிகேட்ல ஹீரோயின் பேருக்கு பதிலாக வந்து அவ தங்கச்சி பேரை வந்து போட்டுருவா. ஹீரோயின் வந்து கோவப்படுவாங்க. அப்ப அவங்க குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருமே வந்து ஹீரோயினை தான் வந்து தப்பா பேசுவாங்க. ஹீரோயினுமே அவங்க அப்பா கிட்ட கேட்பாங்க, நான் வந்து இல்லீகல் சைல்டுன்னு சொல்றாங்க, நான் இத்தனை வருஷமா வந்து எப்படி கஷ்டப்பட்டேன்னு உங்களுக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனாலுமே வந்து இங்க இருக்கிறவங்க யாருமே வந்து ஹீரோயினை புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. நீ எங்க குடும்பத்தை வந்து டெஸ்ட்ராய் பண்ணிடுவ போலன்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவே வந்து ஹீரோயினை தள்ளி விட்டு மண்டையில அடிபடுற மாதிரி பண்ணிடுவாங்க. நெக்ஸ்ட் வந்து அங்க ஒரு ப்ரொஃபசர் வருவாங்க. சொல்லுவாங்க, நேஷனல் காலேஜ் காம்படிஷன் இருக்கு, இது சைனீஸ் யூனிவர்சிட்டியில ஃபர்ஸ்டா வந்தவங்களுக்காக தான் வந்து கூப்பிடுறோம், இது வந்து ஜெயிச்சாங்கன்னா 5 மில்லியன் காசு தருவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு தான் வந்து இவங்க ஃபேமிலியா எல்லாத்தையுமே வந்து கூட்டிட்டு போறாங்க. அப்ப ஹீரோயினுக்குமே வந்து அந்த சிஸ்டம்ல போய் தான் வந்து எதையோ ஹோஸ்டா வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா ஹீரோயின் வந்து நிறைய ஐடென்டி எல்லாம் ஸ்டீல் பண்ணால அவளுக்கு வந்து 10 மடங்கா திருப்பி கொடுக்கணும் தான் ஹீரோயின் முடிவு எடுத்திருப்பாங்க. இங்க இவங்க எல்லாருமே அவ தங்கச்சிக்காரி தான் வந்து வின் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து பேசிட்டு இருப்பாங்க. கரெக்டா வந்து ஹீரோயினுமே வந்துருவாங்க. இங்க வந்து இங்க காம்படிஷன் வந்து சங்கடப்படுத்துறதுக்காக வந்திருக்கிறியான்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து தப்பா பேசுவாங்க. இருந்தாலுமே அவ தங்கச்சி நல்லவன் காமிச்சிருக்கிறதுக்காகவே வந்து அக்கா வரஸ்டோ அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. இங்க பாருங்க, நான் அவங்க ஃபேமிலிக்காகலாம் ஒன்றும் வரலேம்பாங்க. அப்பதான் அவங்க அப்பாவுமே ரொம்ப பேசினாங்காட்டி, இனிமேல் நீங்க எனக்கு அப்பா இல்லை, நான் இனிமேல் உங்களுக்கு பொண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு அடிக்க போவாங்க. அடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, எல்லா தப்பும் உங்களாலதான் வந்து இப்போ இந்த நிலைமைம்பாங்க. இருந்தாலுமே அவங்க அம்மா வந்து ரொம்ப ஹீரோயினை தான் வந்து போட்டு வந்து திட்டிட்டு இருப்பாங்க. அவ தங்கச்சி வந்து இருந்தாலும் நல்லவ மாதிரி கொஞ்சம் நடிக்கிறதுக்காக இது பண்ணுவா. அதான் ஹீரோயின் சொல்லுவாங்க, இங்க பாரு இன்னைக்கு காம்படிஷன்ல நானும் சேர்ந்து உன்னை என்ன பண்றேன் பாரு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஹீரோயினுமே வந்து இங்க வந்து பேசிட்டு இருப்பாங்க. ஆனாலுமே அங்க இருக்கவங்க எல்லாருமே வந்து நீ தான் வந்து டாப் ஸ்டூடெண்ட்ஸ் சைனீஸ் காலேஜ்ல இது அதுன்னு சொல்லிட்டு அவ தங்கச்சியை தான் வந்து பெருசா பேசிட்டு இருப்பாங்க. ஹீரோயின் தான் வந்து டாப் ஸ்டூடெண்ட், ஆனா அவங்க ஐடென்டிட்டியை தான் தெரிஞ்சிட்டேன்னு சொல்லி அவங்க குடும்பத்துல இருக்கவங்க யாருக்குமே தெரியாது. ஹீரோயினுமே மடி மடி தப்பா பேசி இவகிட்ட பேசி டைம் வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு வந்து போயிருவாங்க. ஹீரோயினுமே வந்து உள்ள போயிடுறாங்க. அங்க காம்படிஷனுமே வந்து ஸ்டார்ட் ஆயிருது. ஒருத்தி வந்து அவ தங்கச்சி, ஏன்னா டாப் ஸ்டூடெண்ட்டு. நெக்ஸ்ட் ஒருத்தி வந்து அதான் ஹீரோயினை தான் வந்து கூப்பிடுறாங்க. இவ வந்து ஏதோ லோக்கல் ஸ்கூல்ல படிக்கிறவ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடென்டிட்டியை தான் வந்து கொடுத்துட்றாங்க. இதுல வந்து 2 கொஸ்டின் கேட்போம், 2 பாயிண்ட் வாங்கினா இதுன்னு சொல்லிட்டு தான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து ஒன்று கேட்கறாங்க. அது ஹீரோயின் வந்து சொல்லிடுவாங்க ஆன்சர். ஆனாலுமே அவ தங்கச்சி வந்து பக்கம் பக்கமா வந்து பேசுவா.
அப்பதான் வந்து அங்க இருக்கவங்க எல்லாருமே வந்து இவ பேசுறதா அவ தங்கச்சி பேசுறதா கரெக்டு, ஹீரோயின் என்ன ஒரு வேர்ட்ல ஆன்சர் பண்றாங்கன்னு சொல்லிட்டு தான் வந்து நான்சென்ஸ் மாதிரிலாம் வந்து அங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பேசிட்டு இருப்பாங்க. அப்பதான் வந்து அவ தங்கச்சிக்காரியுமே வந்து ரொம்ப இது பண்ணுவா. அப்பதான் அந்த ஜட்ஜு சொல்லுவாரு, இவ சொன்னதுதான் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. அப்ப ஹீரோயினுக்கு வந்து ஒரு பார்ட் கிடைச்சிடும். அங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஆளாளுக்கு ஒரு ஒரு மாதிரி வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப ஹீரோயின் வந்து அது ஏன்னு சொல்லிட்டு வந்து அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஹீரோயினுக்கு வந்து ஒரு பாயிண்ட் வந்து கிடைச்சிரும். ஆனாலுமே வந்து அவ தங்கச்சிக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது. அங்க இருக்கவங்க எல்லாருமே வந்து இப்ப இவங்கள ரெண்டு பேரை தான் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. இருந்தாலுமே அவங்க அம்மா வந்து கோவப்படுவாங்க, இங்க பேசாம இரு அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா சொல்லுவாங்க. அப்பதான் வந்து அடுத்த ப்ராப்ளம் கிட்ட சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து மேக்ஸ்ல தான் ஒரு ப்ராப்ளம் சொல்லுவாங்க. அந்த ப்ராப்ளத்தை யார் சால்வ் பண்றாங்களோ அவங்க தான் வந்து வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. அங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இவ டாப் ஸ்டூடெண்ட் தானே, அவ தங்கச்சி தான் வின் பண்ணுவா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அப்பதான் ஹீரோயினுமே வந்து இங்க பாரு, நீ நான் கண்டிப்பா வந்து நான் தான் வின் பண்ணுவேன், நீ வின் பண்ண மாட்டே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இருந்தாலுமே அவ தங்கச்சி ரொம்ப திமிராதான் வந்து பேசிட்டு இருப்பாங்க. இவளுக்கு கொஞ்சம் கூட ஆர்ட்லெஸ்ஸே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க அம்மாவுமே ஒரு பக்கம் வேற ஹீரோயினை தான் வந்து திட்டிக்கிட்டு இருப்பாங்க. சரி வா போய் நம்ம சம்ம போடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஹீரோயினுமே வந்து அந்த மேக்ஸிமம் வந்து பர்ஃபெக்டா போடுவாங்க. அவ தங்கச்சியுமே வந்து போட்டுருவா. கடைசியில ரெண்டு பேருமே வின்னர்னு சொல்லியிருப்பாங்க. ஹீரோயின் ஒரு நிமிஷம் வந்து எப்படின்னு சொல்லிட்டு வந்து ஷாக் ஆயிருவாங்க. சிஸ்டர் இது எனக்கு தெரியாதுன்னு நினைச்சீங்களா, இது எனக்கு தெரியும் இந்த ஃபார்முலா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஆனாலுமே ஹீரோயின் வந்து ஒரு மாதிரி ஷாக்கா தான் இருப்பாங்க. ஒருவேளை நீங்க திருடிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஆனாலும் யார் திருடுறான்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே வந்து இங்க வந்து ஆர்கியூ பண்ணிட்டு இருப்பாங்க. நீ தான் காப்பி பண்ணிட்ட, நான் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு. ஆனா அங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஹீரோயின் தான் வந்து லோ கிளாஸ் ஸ்டூடெண்ட்ல, அதனால அவ தான் வந்து காப்பி பண்ணிருப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்ல நான் காப்பி பண்ணலன்னு சொல்லிட்டு ஹீரோயினுமே வந்து எவ்வளவோ பேசுவாங்க. இருந்தாலுமே வந்து அங்க யாருமே வந்து புரிஞ்சுக்க மாட்டாங்க. இந்த கொஸ்டின்ல வந்து ரெண்டு பேரும் கரெக்டா சொன்னாங்காட்டி ரெண்டு பேருமே வின்னர் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. இருந்தாலுமே வந்து இன்னொரு ப்ராப்ளம் தரலாம், அதுல வந்து யார் வின்னர்னு கண்டுபிடிக்கலாம்னு சொல்லிட்டு தான் வந்து அங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பேசுவாங்க. அப்பதான் ஹீரோயின் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா எழுதலான்ட்டு போவாங்க. ஆனாலுமே வந்து அதை எழுதவே மாட்டாங்க. ஆனாலுமே அவ தங்கச்சி ஃபுல்லா வந்து எழுதி முடிச்சிருவா. அப்பதான் ஹீரோயினுக்கு வந்து இவ தங்கச்சி மேல வந்து ஒரு மாதிரி டவுட்டா இருக்கும். என்னடா அது ஹீரோயின் எழுதவே இல்லை, ஆனா இவ ஃபுல்லா எழுதிட்டான்னு சொல்லிட்டு. ஆனா ஹீரோயின் வந்து மனசுக்குள்ள அதை ஃபுல்லா வந்து கால்குலேட் பண்ணிட்டு ஆன்சரை மட்டும் வந்து இது பண்ணியிருப்பாங்க. அப்ப எல்லாருமே வந்து டைம் முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு, ஆனாலுமே இவ கொஞ்சம் கூட எழுதலைன்னு சொல்லிட்டு அவளுக்கு கெட்டவளுக்கு ஒரு பாயிண்ட் போயிடும். அங்க சுத்தி இருக்கவங்க எல்லாருமே வந்து இவ தான் காப்பி அடிச்சிட்டான்னு சொல்லிட்டு ஹீரோயினை வந்து தப்பு தப்பா வந்து ஆளாளுக்கு வந்து ஒவ்வொரு மாதிரி வந்து அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்ல இருந்து வந்து பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. அவ தங்கச்சியுமே ரொம்ப பேசுவா. அவ தங்கச்சி என்ன பண்ணுவானா, அவங்க அண்ணன் வந்து இங்க ப்ளூடூத் வந்து காதுல கொடுத்துருப்பா. அதுலதான் வந்து இவன் இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண பண்ண வந்து அவ எழுதிதான் வந்து எல்லாருமே வந்து கரெக்ட் பண்ணிட்டு இருப்பா அவ தங்கச்சி. அப்பதான் வந்து அங்க இருந்து ஒருத்தவங்க வருவாங்க. இல்ல இங்க வந்து நாங்க கொஸ்டினே வந்து தப்பா இருக்கு, இதுக்கு ஆன்சரே இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அப்ப அங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஷாக் ஆயிருவாங்க. ஹீரோயின் வந்து அப்படியே அப்படியே கொஞ்சம் ஷாக்லயே தான் நிப்பாங்க. ஆனாலுமே வந்து அங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இது என்னடா இது இப்படி காம்படிஷன் போகுதே, யார் வின்னர்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ஹீரோயின் வந்து ஆர்டினரி ஸ்கூல் ஸ்டூடெண்ட் தான், அதனால தான் வந்து இவ நல்ல ஸ்டூடெண்ட் மேலே ஃப்ரேம் பண்றா அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் மேலே தான் வந்து ஆளாளுக்கு வந்து குறை சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க அண்ணன் அவங்க அம்மா எல்லாருமே வந்து ஹீரோயின் தான் சீட் பண்றா சீட் பண்றா காப்பி அடிச்சா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனாலுமே இங்க வந்து அக்கா தங்கச்சி ரெண்டு பேருமே வந்து ஆர்கியூ பண்ணியிருப்பாங்க தான். அப்பதான் வந்து இங்க பாருங்க, இது என்ன நினைச்சிட்டீங்க, இங்க காம்படிஷன் நடக்கிற இடம், நீங்க ரெண்டு பேரும் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, இன்னொரு கொஸ்டின் தரேன், அதுல வந்து ஒழுங்கா சால்வ் பண்ணி காமிங்கம்பாங்க. அங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இங்கதான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுங்க, அப்ப நானே வந்து ஜட்ஜ் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாரு. இருந்தாலுமே அவங்க அம்மாவுக்கு ஒரு பக்கம் வேற கோவம் தான் வரும், என் பொண்ணு ஒரு பாயிண்ட் வாங்கிட்டா ஆனாலுமே இவன் பாரு இப்படி சொல்றான்னு சொல்லிட்டு. அப்பதான் ஹீரோயின் வந்து சரி நம்ம இந்த ஸ்டெப்பெல்லாம் தெரியும், இதை வச்சு நம்ம ஏதாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஹீரோயின் வந்து அப்படியே சொல்லிட்டே எழுதுற மாதிரி எழுதுவாங்க. எழுதும் போது தான் வந்து அவ தங்கச்சியுமே வந்து இவன் சொல்றத அவங்க அண்ணன் தான் சொல்றதை வந்து ஹீரோயின் பாத்துருவாங்க. ஹீரோயின் வந்து அழிச்சு அழிச்சு எழுதுவாங்க. அவ தங்கச்சியுமே அதே மாதிரி, ஏன்னா பார்த்து பிட்டு அடிக்கிறங்காட்டி அவளுமே வந்து எரேஸ் பண்ணி எரேஸ் பண்ணி தான் வந்து எழுதிட்டு இருப்பா. ஆனா அங்க சுத்தி இருக்கவங்க எல்லாருமே எதுக்கு இவ பைத்தியம் மாதிரி இவ அழிச்சு அழிச்சு எழுதுறான்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஒவ்வொரு மாதிரி வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்பாவுக்கு எதுக்குமே வந்து ஒண்ணுமே புரியாது. அவ தங்கச்சிக்கு வந்து அவங்க அண்ணன் தான் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பான். இன்னும் 10 செகண்ட் தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்ப ஹீரோயின் ஃபுல்லா வந்து எரேஸ் பண்ணிடுவாங்க. ஆனாலுமே வந்து அவங்க அண்ணன் வந்து கோவப்படுவா, அவங்க அம்மா பேசாம உட்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்பதான் இந்த ஜட்ஜு கேட்பாரு, நீ என்ன லூசா, இங்க வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கிற, இங்க எக்ஸ்பிளைன் பண்ணி எங்க டைமை வேஸ்ட் பண்ற, ஏன் ஒண்ணு கூட எழுதாம ஒயிட் போர்டா வச்சிருக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, ஆன்சர் வந்து என் மனசுல இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இவன் என்ன பைத்தியம் மாதிரி பேசுறேன்னு அங்க இருக்கவங்க சொல்லுவாங்க. அப்ப ஆன்சர் வந்து ஹீரோயின் சொல்லுவாங்க. சரி ஒரு நிமிஷம் இரு நான் கால்குலேட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிடுவாங்க. அப்புறம் ஏன் எரேஸ் பண்ணிட்டேன் அப்படின்னுங்காட்டி, இல்ல யார் சீட் பண்ணான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தான் வந்து நான் எரேஸ் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவ ஹெட்செட்டை எடுக்க போகும்போது என்ன பண்ணுவான்னா, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் வந்துடுவாங்க. அவளுமே கழட்டி காதுல இருக்கிறத அவங்க அண்ணன் கிட்ட கொடுத்துருவா. ஆனாலுமே அவங்க அம்மா வந்து ஹீரோயினை தான் வந்து திட்டுவாங்க. இவளுமே வந்து ஏக்கா இப்படி பண்ற, நீ தான் வந்து தப்பு பண்ணிட்ட, நீ தான் என்னை பார்த்து எழுதிட்டேன்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லுவாங்க. அங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஹீரோயின் மேலதான் வந்து தப்பு, அவங்க தான் காப்பி அடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு வந்து ஹீரோயினை தான் வந்து பழி வாங்கிட்டு இருப்பாங்க. அவங்க அப்பாவுமே வந்து ஹீரோயினை தான் திட்டுவாங்க. என் பொண்ணுன்னு சொல்ல மாட்டேங்காட்டி சரி குடும்ப பேர்ல எனக்கு ஒன்றும் தேவையே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. நான் தான் வந்து டாப் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. என்னது இவ டாப் ஸ்டூடெண்ட்னு சொல்றாளா அப்படிங்கிற மாதிரி, நீயே ஒரு இல்லீகல் சைல்டு, நீ எப்படி டாப் ஸ்டூடெண்டா இருப்ப, என் பொண்ணு தான் வந்து யூனிவர்சிட்டியில ஃபர்ஸ்ட், என் பொண்ணை வந்து இங்க ஏமாத்துறதுக்காக வந்திருக்கிறியா, நீ ஏதோ பழி போடுற அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஹீரோயின் வந்து அங்கே சொல்லிட்டு இருப்பாங்க. அங்கே சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இவ பாரு இல்லீகல் சைல்டாமா, இவ போய் எப்படி டாப் யூனிவர்சிட்டியா ஆக முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்ப அங்க வந்து சொல்லி ஜட்ஜு சொல்லுவாரு, ஹீரோயின் தான் வந்து 2 பாயிண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. நீங்க எழுதுனது எல்லாமே தப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஆனாலுமே இந்த ஜட்ஜை தான் வந்து அவங்க அம்மா வந்து திட்டுவாங்க, பாரு இவ தான் வந்து வாங்கியிருக்கிறா பாயிண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஆனாலுமே வந்து இப்பதான் தெரியுமே உங்களுக்கு யார் இந்த காம்படிஷன்ல இது பண்ணான்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பேசிட்டு இருப்பாங்க. அப்பதான் அங்கிருந்து ஒரு ப்ரொஃபசர் வேற வந்துருவாரு. வந்ததுக்கு அப்புறமா இதுல ரிசல்ட் வந்து நானே சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுவாரு. இவர் யாருன்னா இவர் தான் வந்து அந்த சைனீஸ் யூனிவர்சிட்டியோட டாப் 1 ப்ரொஃபசர் இவர் தான். இவரே வந்து கொஸ்டின் சொல்லிட்டு இன்னொரு கொஸ்டின் வச்சு யார் இவர் நல்லவங்கன்னு சொல்லி கண்டுபிடிக்கலாம்னு தான் வந்து ஹீரோயின் சொல்லியிருப்பாங்க.
இவருமே வந்து இந்த காம்படிஷன்ல வின்னர் யாரை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் வந்து இவரே வந்திருப்பாரு. பரவாயில்ல இவரே வந்திருக்காரு பரவாயில்லன்னு சொல்லிட்டு தான் வந்து அங்க எல்லாருமே வந்து ஆடியன்ஸ் எல்லாருமே வந்து பேசிப்பாங்க. சரி இப்போ நீங்க ஒரு கொஸ்டின் சொல்லுங்க, அதை வந்து நாங்க சால்வ் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அப்போ அவங்க பேரண்ட்ஸ் எல்லாருமே வந்து இறங்கி வந்து வந்துருவாங்க. அப்புறம் எல்லா ஜட்ஜஸுமே வந்து உட்காந்துப்பாங்க. ப்ரொஃபஸரா வந்து ஒரு கொஸ்டின் வந்து ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து அவங்க போர்டை வந்து ஆப்போசிட் ஆப்போசிட் சைட்ல வந்து டேர்ன் பண்ணி வச்சுப்பாங்க. ஏன்னா யார் பிட் அடிக்கிறான்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதுக்காக தான். ஆனாலுமே அவ தங்கச்சிக்கு வந்து ஒரு மாதிரி நர்வஸா தான் இருக்கும். ஆனாலுமே வெளியே வந்து பெரிய இவ மாதிரி எனக்கு அது தெரியும் இது தெரியும் டாப் ஒன் ஸ்டூடெண்ட் இது அதுன்னு சொல்லிட்டு வந்து பில்டப் தான் பண்ணிட்டு இருப்பா. எப்பவுமே உன்னை வந்து நான் வின் பண்ண விட மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க அக்கா கிட்ட திமிராதான் வந்து பேசிட்டு இருப்பா. அவங்க அம்மாவுமே வந்து என் பொண்ணு நல்லா பண்ணிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் வந்து குடும்பமா பேசிட்டு இருப்பாங்க. அப்போ இந்த ப்ரொஃபஸரே வந்து சயின்ஸ் பத்தி தான் வந்து ஏதோ ஒரு மேத்தமெட்டிக்ஸ் சயின்ஸ் எல்லாம் கலந்த மாதிரி தான் ஒரு கொஸ்டின் பேப்பர் ரெடி பண்ணி கொடுத்துருப்பாரு. அது ரொம்ப கஷ்டமான கொஸ்டின் தான். எப்படா இது கண்டுபிடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. ஆனா ஹீரோயின் வந்து அப்படியே கண்டினியூவா வந்து எழுதிக்கிட்டே இருப்பாங்க. இவனடா சும்மா எழுதிக்கிட்டே இருக்கிறாளேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த கெட்டவ வந்து சும்மா தான் வைப்பா, ஆனா எழுதவே மாட்டா. ஏன்னா அவளுக்கு தான் ஒன்றும் தெரியாது இல்ல. ஹீரோயின் ஃபுல்லா வந்து அப்படியே ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. இவளுக்கு என்ன பண்றதுனே தெரியாம இருக்கும். லாஸ்ட் 10 செகண்ட் தான் இருக்கும். ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வேற ஒரு மாதிரி வேற பயமாவே இருக்கும். அப்ப ஹீரோயின் வந்து நான் முடிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. என்னடா இவன் எழுதி முடிச்சிட்டாளா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரி இப்ப ஜட்ஜ் வந்து இந்த ரிசல்ட்டை பார்க்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் வந்து ஹீரோயின் போர்டை பாப்பாரு. பார்த்ததுக்கு அப்புறமா அவரே வந்து ரொம்ப வந்து ஷாக் ஆயிடுவா. நீ உண்மையாவே ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்க, நீ கண்டிப்பா வந்து உன்னை நான் இன்வைட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரி நான் வரேன், நான் இப்ப யூனிவர்சிட்டிக்கு வரேன் ப்ரொஃபசர் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரி என் தங்கச்சி தான் வந்து டாப் ஸ்டூடெண்ட், அவ தான் டாப் ரேங்க் வாங்கியிருக்கா, அவளோட இதை போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் தான் வந்து கூட்டிட்டு போவாங்க. ஆனாலும் நீங்க பார்க்க கூடாதுமாங்க, நாங்க என்ன பொழப்பு இல்லாமையா வந்து இருக்கிறோம், ஒழுங்கா காமி போர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல பார்க்க கூடாதுமாங்க. அப்ப ஹீரோயின் அந்த போர்டை காமிப்பாங்க. ஆனா போர்டு வந்து ஒயிட்டா இருக்கும். அவரே ஒரு நிமிஷம் கண்ணாடியெல்லாம் கழட்டி பார்ப்பாரு. இது என்ன என்னாச்சு, நீ என்ன டாப் ஸ்டூடெண்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனாலுமே அங்க இருக்கிறவங்க வந்து ஏன் நீ ஆன்சர் வந்து மனசுல வச்சிருக்கிறியா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் வேற சொல்லிட்டு இருப்பாங்க. அவ தங்கச்சிக்கு வந்து என்ன பண்றதுன்னே தெரியாது. ஏன் நீ தான் வந்து டாப் ஸ்டூடெண்ட் இல்ல சொல்லு, எதுக்கு இந்த கொஸ்டின் கூட இது பண்ண தெரியாதா, அப்புறம் எப்படி நீ டாப் ஸ்டூடெண்ட் ஆனேன்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு வந்து அங்க இருக்கிற ப்ரொஃபசர் அவ அக்கா அங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே தங்கச்சி ஆளாளுக்கு வந்து ஒவ்வொரு மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஒழுங்கா சீக்கிரம் ஆன்சர் சொல்றியா இல்ல காப்பி பண்ணேன்னு ஒத்துக்கிட்டியான்னு கேட்பாங்க. கரெக்டா அவன் மயங்கி வேற விழுந்துருவா. அவங்க குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருமே வந்து நீ கொடூரமான மனசா இருக்கிற, இப்படி தங்கச்சியை போய் இப்படி கஷ்டப்படுத்தி இருக்கிறியே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஆனாலுமே அவ என்ன சொல்லுவா, ப்ரொஃபசர் யார் வின்னர்னு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இங்க பாருங்க நீங்க தான் வந்து ஏமாத்திட்டீங்க, இப்ப வந்து இதெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. சின்ன வயசுல இருந்து எல்லாத்தையுமே அவளுக்காக தானே இது பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அடிக்க வருவாரு. இந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்காதீங்க, நான் எவ்வளவு நாளா வந்து உங்களுக்காக எல்லாத்தையுமே விட்டு தர முடியாது, இவ்வளவு பேசாம ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போங்கன்னு சொல்லிடுவாங்க. இப்ப யார் வின்னர்னு சொல்லிட்டு நீங்க அனௌன்ஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. 3 நாளைக்கு அப்புறம் தான் வந்து ரிசல்ட், நாளைக்கு அப்புறம் ஒரு ஃபைனல் காம்படிஷன் இருக்கு, அதுல பார்த்துட்டு சொல்றேன்னு சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் இவ தங்கச்சியை வந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருப்பாங்க. இவ வந்து டாக்டர் கிட்ட எல்லாம் காட்டுறதுக்கு ரொம்ப பயந்தங்காட்டி தான் மயக்கம் போட்டு விழுந்துட்டா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. இருந்தாலுமே நீ அங்க ஆன்சர் எழுதாம ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் பண்ணிட்டேன்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இன்னும் 3 நாளைக்கு அப்புறம் இன்னொரு காம்படிஷன் வருதுல, அப்ப நீ ப்ரூஃப் பண்ணு, நீ தான் ஜீனியஸ்னு சொல்லிட்டு தான் வந்து எங்க குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருமே தங்கச்சி தான் பெரியவன் சொல்லிட்டு பேசிட்டு இருப்பாங்க.
ஆனாலுமே அவ வந்து ஏன் அக்கா வரல, அக்கா வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்க நான் மன்னிப்பு கேட்கறேன்பாங்க. என்ன அவளை போய் வீட்டுக்கு கூட்டிட்டு மன்னிப்பு கேட்கறேன், ஒன்றும் தேவையில்லைம்பாங்க. இல்லம்மா கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஹீரோயின் தான் வந்து அவங்க அப்பா தான் வந்து கால் பண்ணுவாங்க. எது கால் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வாம்பாங்க. நீங்க தான் ரிசல்ட் வராம வீட்டுக்குள்ள வர வேணாம்னு சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இல்ல உன் தங்கச்சி தான் எந்திரிச்சிட்டா, ஒழுங்கா வீட்டுக்கு வா அப்படிங்கிற மாதிரி வந்து கூப்பிடுவாங்க. அப்ப அவங்க அம்மாவுமே போனை வாங்கி வந்து ஒழுங்கா வீட்டுக்கு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லி திட்டுவாங்க. அப்பதான் வந்து ஹீரோயின் தங்கச்சிக்காரி வந்து நம்ம கிராண்ட்மாவோட ஆனிவர்சரி வருது ஒழுங்கா வாங்கம்பாங்க. அப்பதான் வந்து ஹீரோயின் வந்து ஒரு பிளாஷ்பேக் நினைச்சு பார்ப்பாங்க. சின்ன வயசுல வந்து கிராண்ட்மா தான் நல்லா பாத்துக்குவாங்க. அவங்க அம்மா வந்து இவளை போட்டு அடி அடின்னு நினைப்பாங்க, ஏன்னா இல்லீகல் சைல்டுன்னு சொல்லிட்டு. அப்ப இவங்க வந்து ஹீரோயினுக்காக தான் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு தான் அவளுக்காக போய் சண்டையெல்லாம் போடுவாங்க. கிராண்ட்மா கேக்கெல்லாம் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதனாலதான் இவங்க ஆனிவர்சரிக்காக வந்திருப்பாங்க. வந்துட்டு சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் போறேம்பாங்க. எதுக்கு போற, சாப்பாடுலாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம்பாங்க. ஆனாலுமே வந்து வேணாம்பாங்க. இல்ல இல்ல நம்ம எல்லாம் ஒரே குடும்பம் தெரியலனா கிராண்ட்மா ஃபீல் பண்ணுவாங்க, சாப்பிடுவாங்க. சரின்னு சொல்லிட்டு ஹீரோயினுமே ஒரு வழியா ஒத்துப்பாங்க. இவங்க யாருமே பாசத்துல ஹீரோயினை சாப்பிடுன்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. அந்த காம்படிஷன்ல விட்டு தர சொல்லி மறுபடியும் கேட்கறதுக்காக தான் வந்து ஆளாளுக்கு வந்து ஹீரோயின் மேல கோவப்பட்டுட்டு இருப்பாங்க. அது வந்து ஹீரோயினுக்கு வந்து தெரிஞ்சிடும், நீங்க என்னதான் இது பண்ணாலுமே வந்து நான் உங்களுக்காக எதுவுமே விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அவங்க அப்பாவுமே வந்து சும்மா சங்கடப்படுத்திட்டு இருக்காதேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. உங்க அம்மாவுமே வந்து உன்னை சின்ன வயசுல இருந்து வளர்த்ததுக்கு நீ இதுதான் பண்ணுவியா, உனக்கு வந்து அந்த கிராண்ட்மா தானே இது பண்ணா, அவளை நான் துரத்தி விட்ட மாதிரி உன்னையும் துரத்தி விடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதை கேட்டு ஹீரோயின் வந்து ரொம்ப ஷாக் ஆயிடுவாங்க. என்னப்பா இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு தான் ஹீரோயின் கோவப்படுவாங்க. ஹீரோயின் வந்து ஷாக் ஆயிடுவாங்க, என்ன என் கிராண்ட்மாவுக்கே இப்படி பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு தான் வந்து ஹீரோயின் அப்படியே ஷாக் ஆகி தான் வந்து எந்திரிச்சு நிற்பாங்க. இங்க பாரு, செத்தவங்களாவது வந்து நிம்மதியா இருக்கணும்னு நினைக்கிறியா இல்லையா, உன்ன மாதிரி ஒருத்தவங்கள வந்து இப்போ இருந்தா அப்புறம் அவங்களுக்கு அந்த நிலைமை தான், ஒழுங்கா கிராண்ட்மாக்கு பிடிச்ச மாதிரி இனிமேலாவது இருக்கணும்னு நினை, அதனால பேசாம நீ வந்து அந்த காம்படிஷன்ல விட்டு கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு தான் குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருமே வந்து ஆளாளுக்கு வந்து ஹீரோயின் வந்து மிரட்டிட்டு இருப்பாங்க. அப்ப ஹீரோயின் ஒரு பிளாஷ்பேக் நினைச்சு பார்ப்பாங்க. என்னன்னா அவங்க கிராண்ட்மாவும் அவங்களும் பேசிட்டு இருக்கிறப்ப வந்து நம்ம ரெண்டு பேரும் ஒரு இடத்துல போய் இருக்கலாம், அப்புறம் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இவங்க ரெண்டு பேருமே வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அந்த பிளாஷ்பேக் தான் வந்து இது பண்ணிட்டு இருப்பாங்க. அவளே ஓல்டு உமன், அவளை போய் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஆனாலும் அவங்க அண்ணன் வந்து அந்த கிராண்ட்மாவோட போட்டோவை வந்து தூக்கி போட்டுருவாங்க. ஒழுங்கா இதை தூக்கிட்டு ஒழுங்கா நீயுமே வந்து வெளியே போயிரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அவங்க அப்பாவுமே வெளியே போன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனாலுமே அவ தங்கச்சி வந்து என்னன்னா கிராண்ட்மா ரூம் ஸ்டோர் ரூம்ல கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் இருக்கு, அதையும் எடுத்துட்டு நீ வெளியே போயிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதனால அந்த ஹீரோயினுமே வந்து ஸ்டோர் ரூமுக்கு வந்திருப்பாங்க. ஹீரோயின் ஸ்டோர் ரூம்ல வந்து பார்த்துட்டு தான் சின்ன வயசு போட்டோ பார்ப்பாங்க. அங்க ஒரு டைரி இருக்கும். அந்த டைரியை வந்து படிச்சிருவாங்க. படிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து அங்க ஒரு ரிப்போர்ட் மாதிரி இருக்கும். அந்த ரிப்போர்ட்டையுமே பார்த்துட்டு தான் வந்து என்னடா அது நம்ம தான் இந்த குடும்பத்தோட உண்மையான பொண்ணான்னு சொல்லி அதை கேட்டிருப்பாங்க. கேட்டதுக்கு அப்புறம் தான் வந்து அதெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் அவங்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரி நீ போ, நீ ஒன்றும் வர தேவையே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் வந்து இங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஹீரோயின் வந்து வெளியே போறதுல தான் வந்து நினைப்பாங்க. இந்த குடும்பத்துக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்லுவாரு. எனக்கும் இந்த குடும்பத்துக்கு சம்மந்தமே வேணான்னு சொல்லிட்டு தான் வந்து ஹீரோயினுமே அங்கிருந்து போயிருவாங்க. அவ போயிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்பதான் இவ தங்கச்சி வந்து கேட்பாங்க, எப்படியா இருந்தாலுமே வந்து நான் ஃபைனலா வின் பண்ணுவேன்னு சொல்லியிருப்பா. நெக்ஸ்ட் வந்து அந்த ஃபைனல் டே காம்படிஷனுமே வந்துரும். அங்க வந்திருக்கவங்க எல்லாருமே வந்து என்கரேஜ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆடியன்ஸுமே வந்து யார் வின் பண்ணுவான்னு சொல்லிட்டு தான் வந்து ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்பதான் அந்த ப்ரொஃபஸருமே வந்து புதுசா ஒரு கொஸ்டின் வந்து கொடுத்துருப்பாங்க.
ஆனாலுமே வந்து இந்த அம்மா வந்து சும்மாவே இருக்காது. அவங்க அம்மாவும் அப்பாவும் வந்து என் குடும்பம்னு வந்து இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிடுவா இதாதுன்னு சொல்லிட்டு அவ பெருமையவே வந்து பீத்திட்டு இருப்பாங்க. ஆனாலுமே அங்கே வந்திருக்கவங்க சொல்லுவாங்க, இது எவ்வளோ டிஃபிகல்ட் தெரியுமா, என்னமோ தெரிஞ்ச மாதிரி நீங்கள் வேற இப்படி பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவங்க வேற அவங்க அம்மாவை பார்த்து ஒரு மாதிரி வந்து கேட்டுருவாங்க. அப்போ ஹீரோயினாவுமே அவ தங்கச்சியுமே வந்து சும்மா இல்லாமல் வந்து இது வந்து இந்த இது தெரியுமா இதான் அதான்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே வந்து ஆர்கியூ பண்ணிட்டு தான் வந்து இருப்பாங்க. அந்த அக்கா உன்னை நான் கண்டிப்பாக என் முட்டி போட்டு நான் மன்னிப்பு கேட்க வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவ தங்கச்சி சொல்லியிருப்பா. சும்மா பேசிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காத, நம்ம போய் நம்ம ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஆளாளுக்கு வந்து அவங்கவுங்க ரெண்டு பேருமே வந்து ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண வந்தா போயிருப்பாங்க. அப்போ ஹீரோயினுக்கு வந்து எல்லாமே தெரிஞ்சிருக்கும். அவ தங்கச்சிக்குமே எல்லாம் தெரிஞ்சுதான் வந்து ரெண்டு பேருமே அட் டைம்ல வந்து முடிச்சிருவாங்க. முடிச்சதுக்கப்புறம் ரெண்டு பேருமே போர்டை வந்து டேர்ன் பண்ணானா ரெண்டு பேர் ஆன்சருமே கரெக்டா இருக்கும். ஹீரோயின் இதை பார்த்துட்டு வந்து ஷாக் ஆயிருவாங்க. என்ன இவ்வளோ டிஃபிகல்ட்டான கொஸ்டின் நான் எப்படி முடிச்சேன்னு பாக்குறேன்னு அவ தங்கச்சி கேட்பா. ஆமா இது எப்படி முடிச்சேன் அப்படிங்காட்டி நான் உங்க ஒருத்த வந்து எனக்கு எவிடன்ஸ் இருக்கு, இவ தான் வந்து இத்தனை நாளா ஏமாத்திட்டான்னு சொல்லிட்டு ஹீரோயின் மேலதான் வந்து பழி போடுவாங்க. அங்க வந்திருக்கவங்க எல்லாருமே ஆளாளுக்கு ஒவ்வொரு மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஒருத்தன் வந்தான் பாரு, அவன் தான் வந்து எவிடன்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லிட்டு ப்ளே பண்ணுவான். என்னன்னா ஹீரோயினை போய் அவன் வந்து ஹக் பண்ணியிருப்பான். ஆனாலுமே அவங்க அப்பா அம்மா வந்து ஒரு புள்ளையே இல்லை இப்படி அசிங்கப்படுத்துறான்னு சொல்லிட்டு அவங்க குடும்பமா வந்து ரொம்ப அசிங்கப்பட்டுட்டு இருப்பாங்க. அங்க வந்து இருக்கிறவங்களுமே வந்து இவ இவ்வளவு அசிங்கமானவளான்னு சொல்லிட்டு தான் வந்து ஆளாளுக்கு அந்த ஒரு மாதிரி வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. நீங்க சொல்றது புரியல, இதனால கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றீங்கன்னு ப்ரொஃபஸருமே வந்து சொல்லுவாங்க. இவ வந்து எந்த வித தப்பு பண்ணியிருக்கிறா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஹீரோயின் சொல்லுவாங்க, நீங்க யாருன்னே தெரியாது, என் மேல எதுக்கு பழி போடுற, உனக்கு எனக்கு என்ன ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனாலுமே இவர் வந்து என்னன்னா ஹீரோயினை தெரியும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லிட்டு இருப்பா. அவ தங்கச்சி வேற, அக்கா நீ தான் வந்து சீட் பண்ணியிருக்கிற ஒத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. அவனுமே வந்து எனக்கு தெரியலையா, எதுக்கு நீ இப்படி போய் சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இது பண்ணிட்டு இருப்பா. அவ தங்கச்சியுமே வந்து இதுக்கு மேல நீ நடிச்சிட்டு இருக்காத, சும்மா என் மேல பழி தூக்கி போட்டுட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அங்க இருக்கிறவங்க எல்லாருமே ஆளாளுக்கு அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து ஹீரோயின் தான் வந்து இங்க பாரு இப்படியாப்பட்டவ ஒரு ஆளை மயக்கி இருக்கிறா இது அதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா ஹீரோயின் வந்து இது எல்லாத்துக்குமே வந்து கொஞ்ச நேரம் பொறுமையா தான் இருப்பாங்க. அப்பதான் வந்து ப்ரொஃபசர் என்கிட்ட ஒரு வீடியோ எவிடன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஹீரோயின் வந்து ஒரு வீடியோ எவிடன்ஸ் வந்து ப்ளே பண்ணி விடுவாங்க. ப்ளே பண்ணி விட்டாதான் தெரியுது ஹீரோயின் வந்து போயிருப்பாங்க. அப்ப பென்ட்ரைவ் கீழே விழுந்துடும். அவர் பாட்டுக்கு பென்ட்ரைவ் எடுத்து கொடுத்துட்டு ஹீரோயின் ஹக் பண்ணிட்டு போயிருப்பாங்க. நீங்க யாருன்னே தெரியாது அப்படிங்கிற சொல்லுவாங்க. தெரியாத ஆள் பென்ட்ரைவ் கொடுத்தா என்ன பண்ணுவாங்க, என்னன்னு சொல்லி இருக்குதுன்னு பார்க்க தானே செய்வாங்க. அதான் நானும் பார்த்தேன், எனக்கும் இவருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆமா இவங்க சொல்றது கரெக்ட் தானே, தெரியாதவங்க எது கொடுத்தாலும் நம்ம என்ன இருக்குன்னு பார்க்க தானே இது பண்ணுவோம் அப்படிம்பாங்க. ஆனாலுமே நீ இன்னும் புடிவாதமா இருக்காதுன்னு சொல்லிட்டு அவன் ஒவ்வொரு வீடியோ ப்ளே பண்ணுவான். என்னன்னா வந்து ஹீரோயின் ட்ரெஸ் மாதிரியே ஒருத்தவங்க போட்டு ரொமான்ஸ் பண்ற மாதிரி இப்ப நம்பரையா என்னமோ உனக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இவ இப்படியாப்பட்ட மோசமான ஆளான்னு சொல்லிட்டு தான் ஆளாளுக்கு வந்து ஒவ்வொரு மாதிரி பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. அவங்க குடும்பத்து ஆளுக்குமே வந்து எல்லாருமே ஒரு மாதிரி சங்கட்டமா தான் இருக்கும். ஆனாலுமே அவ தங்கச்சி வந்து பாத்தியா நீ இப்படியாப்பட்டவ இப்படியாப்பட்ட வீடியோ தான் எவிடன்ஸ் இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நான் இல்லை அப்படிம்பாங்க. உன் கலர் ட்ரெஸ் தான் எப்படி நீ இல்லைன்னு சொல்றேன்னு சொல்லிட்டு அவ தங்கச்சியுமே கேட்பா. இவனுமே வந்து போதும் நீ நிறுத்து, நீ லோக்கல் கிளாஸ் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இருந்தாலுமே அப்பதான் ஹீரோயின் சொல்லுவாங்க, இது நானே இல்லை, இந்த வீடியோ ஃபேக் அப்படிம்பாங்க. ஃபேக் வீடியோ நீ எப்படி சொல்ற, நீ எதா இருந்தாலும் ப்ரூஃப் பண்ணு அப்படிங்கிற சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு ஹீரோயின் வந்து ஒன்னொரு வீடியோ ப்ளே பண்ணுவாங்க. என்னன்னா அவ தங்கச்சி தான் வந்து ரொமான்ஸ் பண்ணிட்டு இருப்பா. இதை பார்த்துட்டு அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே வந்து ஷாக் ஆயிடுவாங்க. அவ தங்கச்சியுமே வந்து ஷாக் ஆயிடுவா. அங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒரு மாதிரி இருப்பாங்க. அப்பதான் ஹீரோயின் வந்து ஒரு ஃபிளாஷ்பேக் நினைச்சு பார்ப்பாங்க. இந்த வீடியோ ஹீரோயின் கிடைச்சுதான் வந்து அவங்க ஒருத்தவங்க கிட்ட கொடுத்துருப்பாங்க.
என்ட்ரன்ஸ்லேருந்தே வந்து நான் தான் பாஸ் ஆன, இவ தான் வந்து ஏமாத்திட்டு இருக்கிறா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஆளாளுக்கு வந்து ஒவ்வொரு மாதிரி அவ தங்கச்சி வந்து தப்பாக பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஆனாலுமே அவங்க அம்மா வந்து ஹீரோயினை தான் வந்து திட்டிட்டு இருப்பாங்க. இருக்கிற ஆடியன்ஸ் எல்லாருமே லோ கிளாஸ் ஸ்டூடெண்ட்டை கூட்டிட்டு வந்தா இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பேசிட்டு இருப்பாங்க. ஆனாலுமே அவங்க பிரதர்லேருந்து யாருமே வந்து ஹீரோயின் எவிடன்ஸ் காமிச்சாலுமே வந்து புள்ள தான் நல்லவங்கிற மாதிரி தான் வந்து பேசிட்டு இருப்பாங்க. அதான் ஹீரோயினுமே வந்து கேட்பா, அந்த முன்னாடியே எவிடன்ஸ் இருந்தாலும் என்னதானே குறை சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஹீரோயின் தான் தப்பானவங்கன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஆளாளுக்கு ஒவ்வொரு மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. உன்னை மறுபடியும் வார்ன் பண்ற, ஒழுங்கா இந்த மாதிரி கனவுலாம் கண்டுட்டு இருக்காரு, இது மேல பழி போடாத அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டுட்டா வந்து அவங்க குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருமே வந்து திட்டிட்டு இருப்பாங்க. ஆனாலுமே அங்க இருக்கிறவங்க வந்து இந்த கேம் நல்லா இருக்கே, ஏதோ ஒரு டிராமா பாக்குற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனாலுமே இவங்க குடும்பத்துல இருக்கவங்க யாருமே இது பண்ணாம இருப்பாங்க. அதனால தான் ஹீரோயின் வந்து ஒரு லெட்டரை காமிச்சிருவாங்க. காமிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்க அப்பா வந்து வாங்கிட்டு வருவாங்க. வாங்கினதுக்கு அப்புறம் தான் வந்து பயந்துட்டீங்களாப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு அவர் மறைச்சிருவாரு. என்னத்தை மறைக்கிற அப்படின்னு அவங்க அம்மா கேட்பாங்க. அது ஒரு சீட்டிங் பேப்பர் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாரு. இவளோட சீட்டிங் பேப்பர் தான், சீட்டிங் பேப்பர் தானே, அது என்னோட தானே, காமிக்க சொல்லுங்க, எதுக்கு மறைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்பதான் வந்து அவங்க அம்மா ஒருத்த காமிக்கலான்னு போவாங்க. அப்ப அந்த புள்ள வாங்கி அதை கெட்டவோ தான் வாங்கி மறைச்சிருவா தங்கச்சிக்காரி. நீ எதுக்கு மறைக்கிற, சீட்டிங் பேப்பர் தானே காமி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆமா சீட்டிங் பேப்பர் இருந்தா காமிக்கணும்ல, எதுக்கு இவ்வளவு பயந்துட்டு இருக்காரு அவங்க அப்பா, அப்பனா இதுல ஏதோ ஒண்ணு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அங்க இருக்கிறவங்க எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இங்க பாருங்க, நான் உங்களோட இல்லீகல் சைல்டுங்கிறீங்க, இத்தனை வருஷமா வந்து என்னாலதான் உங்க ஃபேமிலிக்கு பிரச்சனை இது அதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க, நான் உங்க பயாலஜிக்கல் டாட்டர் தான் சொல்லிட்டு தான் அந்த ரிப்போர்ட் இருக்கு. மகன் என்ன இவ தான் பயாலஜிக்கல் டாக்டரா, அப்ப தங்கச்சி தான் வந்து இல்லீகல் சைல்டு தான் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனாலுமே அவங்க அம்மா வந்து நீ என் பயாலஜிக்கல் டாக்டர்லாம் இல்ல, நான்சென்ஸ் மாதிரி பேசாத அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரி அவ ஹேண்ட்ல ஒரு ரிப்போர்ட் இருக்குல்ல, அது டெஸ்ட் ரிப்போர்ட் தான், அந்த டெஸ்ட் ரிப்போர்ட்டை காமிக்க சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. இவ்வளவு நாளா உங்க அப்பா தான் வந்து ஏமாத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பதான் தங்கச்சிட்ட கேட்பாங்க, அவ சொல்றது உண்மையா, ஒழுங்கா சொல்லுன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வாங்கி பார்ப்பாங்க. பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவங்க அம்மா தங்கச்சியை பிடிச்சி தள்ளி விட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுக ஆரம்பிச்சிருவாங்க. பார்த்துட்டு தான் அவங்க அம்மா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுக ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா எல்லா தப்புமே வந்து அவங்க ஹஸ்பண்ட் மேலே தான் சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்டையுமே வந்து குறை சொல்லிட்டு இருப்பாங்க. எதுக்கு என் சொந்த பொண்ணவே வந்து இல்லீகல் சைல்டுன்னு சொன்னீங்க, எதுக்கு இப்படிலாம் சொன்னீங்கன்னுங்காட்டி, ஏன்னா இவங்க அம்மா வந்து பிறக்கும் போதே செத்துட்டா, இந்த குழந்தைக்குமே வந்து அம்மா பாசம் வேணும், அதனால தான் அப்படி சொன்னேன்னுங்காட்டி இவ இல்லீகல் சைல்டவே வந்து இப்படி பண்ணியிருக்கீங்க, என் சொந்த பொண்ணை இத்தனை வருஷமா நான் வெறுத்துட்டேனேன்னு சொல்லிட்டு தான் அவங்க அம்மா ரொம்ப கதறி கதறி அழுகுவாங்க. அவ போனதுக்கு அவளை பிடிச்சி தள்ளி விட்டுருவாங்க, நீ இனிமேல் என்கிட்ட வராத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ரொம்ப வந்து அழுக ஆரம்பிச்சிருவாங்க. ஐயோ என் சொந்த பொண்ணுக்கே இப்படி எல்லாம் பண்ணிட்டேனேன்னு சொல்லிட்டு தான் வந்து ஹீரோயின் கிட்ட போய் வந்து சாரி மன்னிச்சிடுன்னு கேட்பாங்க. இது ரொம்ப லேட்டு, இப்போ நீங்க கேட்கறதுல ஒரு யூஸும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் சொல்லிடுவாங்க. நீங்க சாரி கேட்டா நான் இவ்வளவு நாளா கஷ்டப்பட்டது எல்லாமே சரியாயிருமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. அவங்க அண்ணனுமே வந்து சாரி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்பதான் உங்களுக்கு கண்ணு தெரியுதா, ஏன்னா நீங்க என்னென்ன பண்ணீங்கன்னு சொல்லிட்டு ஹீரோயினோட ஃபிளாஷ்பேக் நினைச்சு பார்ப்பாங்க. அவங்களோட சிஸ்டம் வந்து இவ தொடைப்பா, ஆனாலுமே வந்து நீ ரிவெஞ்ச் எடுக்கிறியா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆல்கஹால் வைப்ஸ்ல தான் தொடைக்கணும்னு தங்கச்சி சொன்னா அப்படின்னு சொல்லுவாங்க. சும்மா நீ பண்ணிட்டு அவன் மேல பழி போடாதேன்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா எல்லாமே வந்து அவ தங்கச்சி வந்து இவளை மாட்டி விடுறதுக்காக தான் பண்ணியிருப்பாங்க. ஆனாலுமே ஹீரோயின் தான் ஒவ்வொரு டைமும் மாட்டிட்டு இருப்பாங்க. ஆனாலுமே இவ தான் எல்லா தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணனுமே வந்து அவ தங்கச்சியை வந்து வெறுத்துருவான். இவ தான் உண்மையான தங்கச்சின்னு தெரியாம இத்தனை வருஷமா உன்னை நம்பிட்டு இருந்தேன்னு சொல்லுவாங்க. அப்பாடி இப்பதான் உண்மை தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு ஆடியன்ஸ் எல்லாம் வந்து பேசுவாங்க. அவங்க அம்மா வந்து மன்னிச்சிரு மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் இல்ல மன்னிக்க மாட்டேன், உங்க வந்து வீடியோ டெஸ்ட் பண்ணியாச்சு, இது வந்து ஏஐலாம் இல்ல, ஒரிஜினல் வீடியோ தான். இவங்க வந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட்லயுமே வந்து காதுல இயர்ஃபோன்ஸ் வச்சிருந்தாங்க. இந்துக்குமே வந்து ஃப்ராட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. இப்படியாப்பட்டவளா இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அங்க அகாடமியில இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஹீரோயின் தான் வின்னர்னு சொல்லிட்டு வந்து அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. தெரியும் இவ தான் வந்து சாம்பியன் அமேசான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பதான் அந்த ஹோஸ்ட்டுமே வந்து நீ சக்சஸ்ஃபுல்லா முடிச்சுட்ட அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அப்பதான் இவர் கேட்பாரு, காம்படிஷனுக்கு அப்புறம் இவர் ஏன் ரிப்போர்ட் பண்றேன்னாங்காட்டி இவ என்னோட சொந்த பொண்ணே இல்லை, என் சொந்த பொண்ணோட அவ தான் வந்து சைனீஸ் யூனிவர்சிட்டியில இது பண்ண பேரை இவ தான் மாத்திட்டான்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்லிடுவாங்க. இதை கேட்டுட்டு வந்து அங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து என்ன இப்படியாப்பட்டவளா இவன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்ப மறுபடியும் வந்து அம்மா சொல்லாதீங்கம்பாங்க. நீ பேசாம இரு, என் சொந்த பொண்ணை வந்து இத்தனை நாளா ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அண்ணனுமே வந்து நீ ஒரு சரியான ஒரு மோசமான லேடி அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து தப்பு பண்ணிட்டு இருப்பாங்க. அவன் ஃப்ரெண்டுமே வந்து அவளை திட்டி விட்டுட்டு தான் வந்து போயிடுவாங்க. ஆனாலுமே அவன் வந்து அவன் ஹஸ்பண்ட் வந்து புரிஞ்சுக்கவே மாட்டான். அவன் தங்கச்சிக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனாலுமே அங்க சுத்தி இருக்கவங்க எல்லாருமே வந்து இவ வெளியே போகணும் வெளியே போகணும்னு சொல்லிட்டு தான் வந்து எல்லாருமே சொல்லிட்டு இருப்பாங்க. ஆமா வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஒரு பிளாஷ்பேக் ஹீரோயின் நினைச்சு பார்ப்பாங்க. சின்ன வயசுல அவ தங்கச்சிக்கு கால் உடஞ்சிரும், இவ தான் வந்து யாரோ வீட்டுக்கு கூட்டிட்டு போய் காலை உடச்சிட்டான்னு சொல்லிட்டு இவளை தான் வந்து தப்பா சொல்லுவாங்க. அதான் சொல்லுவாங்க, எவ்வளவோ டைம் வந்து நான் என்ன பண்ணேன்னு கேட்காமயே வந்து என்னை நீங்க பனிஷ் பண்ணுங்க, எல்லாம் பனிஷ் பண்ணிட்டு எனக்கு தான் நல்லதுன்னு சொல்லிட்டு தான் இங்க பாருங்க என்னை அடிச்சு இந்த ஸ்கேர் உருவாக்கி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வளவு கொடூரமான ஃபேமிலியா இவங்கன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இங்க பாருங்க நீங்க சாரி சொன்னா எதுவும் சரியாகாதுன்னு சொல்லிட்டு தான் ஹீரோயின் ஒரு பிளாஷ்பேக் நினைச்சு பார்ப்பாங்க. ஏன்னா ஹீரோயின் சாப்பாடு கேட்பாங்க, அவங்க நிறைய சாப்பாடுலாம் கொடுக்க மாட்டாங்க, கொஞ்சோன்னு கொடுப்பாங்க. இவ்வளவு சாப்பாடு எனக்கு பத்தாது அப்படின்னங்காட்டி இங்க பாரு ஃபேமிலி எல்லாம் வந்து ஏன் உன்னை வேலை வாங்குறேன் நீ தப்பா நினைச்சுக்காத, ஃபியூச்சர்ல கல்யாணம் ஆகி ஹஸ்பண்ட் வீட்டுக்கு போனேன்னா நல்லா வேலை செய்யணும், அப்பதான் உன்னை நல்ல பிள்ளைன்னு சொல்லுவாங்க. நிறைய சாப்பாடுலாம் சாப்பிட்டா நல்லது இல்ல, வெயிட் போட்டுருவா, கொஞ்சோன்னு சாப்பிடுவாங்க. ஹீரோயின் சாப்பிட்டுருவாங்க. ஆனாலுமே ஹீரோயினுக்கு வந்து பத்தவே பத்தாது. சரின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வராங்களான்னு பார்த்துட்டு ஃப்ரிட்ஜ்ல இருந்து ஒரு பிரெட் எடுத்து சாப்பிட்டுருவாங்க. அப்பா அவங்க அம்மா வந்து வீட்லயே திருடி சாப்பிட்றியான்னு சொல்லிட்டு தான் வந்து ஹீரோயினை வந்து சாட்டையால அடிப்பாங்க. இப்ப அம்மா அடிக்கிறேன்னு சொல்லிட்டு நீ எதுவும் தப்பாலாம் நினைச்சுக்காத, அம்மா எல்லாமே உன் நல்லதுக்கு தான் சொல்லுவேன், நீ வெயிட் போட்டேன்னா உன்னை நல்லவன்னு சொல்ல மாட்டாங்கல்ல, எல்லாம் இருந்தாலும் நான் அம்மா உனக்காக தானே பண்ணுவேன், நான் இப்ப எதுக்கு உன்னை அடிச்சேன்னா நீ ஃபுட்டை வீட்டுல திருடனேன்னு சொல்லிட்டு தான் அடிச்சேன், சரியா, அம்மா பண்ணது சரிதானே, அம்மாக்கு thank you சொல்லுவாங்க. ஹீரோயினும் வேற வழியே இல்லாம தான் வந்து thank you சொல்லியிருப்பாங்க. அந்த பிளாஷ்பேக் தான் ஹீரோயின் நினைச்சு பார்ப்பாங்க. இத்தனை வருஷமா பண்ணனது தப்பு தான், அம்மாவை மன்னிச்சிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. கொஞ்சம் நெஞ்சமா பண்ணானீங்க, என் வாழ்க்கையவே நீங்க முடிச்சுட்டீங்கல்ல, உங்களுக்கு தெரியும் என்னோட இது இந்த கனவு தான் இந்த இது, நான் அதையுமே இந்த இவளுக்காக தானே மாத்தினீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அவங்க அப்பாவுமே வந்து இந்த ப்ராப்பர்ட்டி எல்லாத்தையுமே வந்து தங்கச்சிக்காக கொடுத்தோம்னா அது எல்லாத்தையுமே உனக்கு கொடுத்துட்றேன் போதுமா மக, சொத்தை கொடுத்தீங்கன்னா நான் 10 வருஷமா அனுபவிச்ச கஷ்டத்தை எல்லாத்தையும் சரி பண்ண முடியுமா, நீங்க எப்பவுமே ஒரு கண்ணில் ஒருத்தியையும் இன்னொரு கண்ணில் ஒருத்தையும் தான் பார்ப்பீங்க, இவளுக்கு நான் 10 மடங்கா திருப்பி கொடுப்பேன்பாங்க, உன்னால என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. என் லைஃபை நீ வாங்கினால உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இருந்தாலுமே இவ தங்கச்சிக்காரி வந்து திமிராதான் பேசுவா, நீ என்ன இவ்வளவு திமிரா பேசுறேன்னு சொல்லிட்டு தான் இது பண்ணுவா. அப்பதான் அவங்க அப்பாவுக்கு ஷாக்கா இருக்கும், நீ என்ன இப்படி எல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்கேன்னு. இவ இத்தனை நாளா இவ பண்ணன தப்பு யாரு உங்க அப்பாவுக்கு தெரியாது, இப்பதான் அவங்க அப்பாவுக்குமே தெரியும், அப்பா தான் தப்பு, அப்பாவை மன்னிச்சிரு அப்பாவை மன்னிச்சிரும்பாங்க. அப்பா பொண்ணு ரெண்டு பேரும் நாடகத்தை நிறுத்துங்க, ரெண்டு பேருமே வந்து இங்க இருக்கக்கூடாது, உங்க ரெண்டு பேருமே வந்து ஜெயிலுக்கு போகணும்பாங்க. நான்லாம் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அவங்க தங்கச்சிக்காரி அவளை அவளே அடிச்சுக்குவா. அங்க ஆடியன்ஸ் எல்லாருமே வந்து இவங்க எல்லாருமே ஜெயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த காம்படிஷன்ல வந்து நீங்க ஓவரா இது பண்ணிட்டீங்க, அதனால நாங்க வந்து அகாடமியே வந்து உங்களை பிளாக் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. அவ தங்கச்சியை வந்து பிளாக் பண்ணிடுவாங்க. ஆனாலுமே அதை வந்து அவனால வந்து ஏத்துக்கவே முடியாது.
அப்பா வந்து என்ன மன்னிச்சிருமா, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. இதுல இருந்து யாருமே வந்து எஸ்கேப் ஆக முடியாது, எல்லாரும் ஜெயிலுக்கு போங்கன்னு சொல்லுவாங்க. அப்பதான் வந்து போலீஸ் வந்துருவாங்க. வந்ததுக்கு அப்புறமா இங்க யாரு எல்லா தப்பு பண்ணாங்க அப்படின்னு சொல்லுங்காட்டி அவங்க அம்மா தான் வந்து இத்தனை தப்பு பண்ணாங்கம்பாங்க. அப்பதான் அவன் அண்ணன் சொல்லுவா, எல்லா தப்பையும் இவ தான் பண்ணா, எக்ஸாம் எல்லாம் சீட் பண்ணா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்ல, டாக் டாகே சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால ஆள் ஆளுக்கு எல்லாருமே நான் பண்ணேன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஒத்துக்குவாங்க. அவங்க அம்மா வந்து அம்மா ஜெயில இருந்து வந்ததுக்கு அப்புறமா உனக்கு நான் யானை மாதிரி குதிரை மாதிரிலாம் வேலை பார்க்கறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலுமே என்னை மன்னிச்சிருப்பாங்க. ஆனா ஹீரோயின் வந்து அதெல்லாம் இல்லை, இனிமேல் நம்ம ரெண்டு பேருக்குள்ள எந்த ரிலேஷன்ஷிப்பும் இருக்கக்கூடாது, ஒழுங்கா சைன் போட்டுட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அம்மா பாவம் இல்லையாம்பாங்க. அதெல்லாம் இல்லை, எனக்கு நீங்க வேணாம்பாங்க. இவ்வளோ கொடுமைப்படுத்திருக்கீங்க, நீங்களாம் அம்மாவான்னு போலீஸ் கேட்பாரு. அதனால அவங்க அம்மாவுமே ஃபீல் பண்ணிட்டு தான் வந்து அப்படியே ரிலேஷன்ஷிப்பே வேணாம்னு சொல்லிட்டு சைன் போட்டுருவாங்க. அவங்க அண்ணனுமே வேற வழியே இல்லைன்னு சொல்லிட்டு தான் வந்து சைன் போட்டுருவான். ஆனாலுமே ஹீரோயின் ஒரு பக்கம் வந்து ஃபீல் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அம்மா வந்து ஒரு நாளாவது ஜெயிலில் பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனாலுமே அவ தங்கச்சி வந்து நான் சும்மா விட மாட்டேன்பாங்க. நீயே வாழ்க்கை ஃபுல்லாக ஜெயிலில் தான் இருக்க போற வான்னு சொல்லிட்டு போலீஸுமே வந்து கூட்டிட்டு போயிடுவாங்க. ஃபைனலாக வந்து இவங்க தான் வந்து வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இவர் வந்து அனௌன்ஸ் பண்ணிடுவாரு. எனக்கு சைனீஸ் காலேஜ்லேயுமே வந்து சீட் கிடைச்சிரும். அப்புறம் இந்த இதை வின் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு 5 மில்லியன் கேஷ் ப்ரைஸ் கொடுத்துருவாங்க. ஹீரோயின் சந்தோஷப்படுவாங்க. இதோட இந்த மூவி முடியுது. Thank you friends.